அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாத சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகினில் இருப்பதனால் இந்த காலத்தில் அருகில் வரும் காலம் என்பதனால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பெண்கள் வாசலில் கோலமிட்டு அவ்வீட்டை அழகுபடுத்த வேண்டும், ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லி வைத்தார்கள் பெரியோர்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு நம்முடைய இறைவனை ஒரு முறை வணங்கி சொன்னால் கூட மற்ற நேரங்களில் பல கோடி முறை நாமம் ஜபம் செய்ததற்கு சமமாக இருக்கின்றன. வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சக்தி உண்டு. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதம் கொண்டாடப்படுகிறது. அவற்றில் மிக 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 உயர்வானதாக சொல்லப்படுவதுதான் மார்கழி மாதம்தான். அதனாலே அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் என்ன கூறுகிறார் என்றால், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்துச் செல்லும் மாதம் என்பதனால் இதை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்கிறார்கள் பெரியோர்கள். உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதனால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதிப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளனர் பெரியோர்கள். இது நம்மை மட்டுமல்ல, நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதனால்தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் என பெரியோர்கள் வலியுறுத்துகிறார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலமாகவே இருக்கிறது. இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகும். அவர்கள் கண் விழிக்கும் நேரத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவர்கள் நமக்கு அருள் புரிவார்கள். மார்கழியின் முப்பது நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டினை ஈடுபட்டால் அந்த ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபட்டு அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாகும். அறிவியல் ரீதியாக சொன்னால் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதனால் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும், ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என சொல்லி வைப்பார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு இறை நாமங்களை சொல்ல வேண்டும். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும். நிலைவாசலுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கேற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சதிரியிட்டு விளக்கேற்றி பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். அருகில் உள்ள கோவில்களுக்கு நடக்கும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்க வேண்டும். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாத நைவேத்தியத்தை வழங்க வேண்டும். கோவிலுக்கு வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கினால் ஒவ்வொரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் நமக்கு வந்தடையும். தனுர் மாத பூஜை செய்வதும் கோவில்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்பதும் தெய்வ அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத் தருவது என்பது உறுதியாகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை பொழுது மற்றும் பிரம்ம முகூர்த்தம் என்பதனால் இந்த புனிதமான மாதங்களாக கருதப்படுகின்றன. இந்த மாதத்தில் விஷ்ணு பகவான் தன்னை மார்கழி மாதமாக அனைவருக்கும் தெரிவித்தார். மேலும் அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வழிபாடுகள் செய்வது சிறப்பான பலன்களை அள்ளித்தரும் என்பது ஐதீகமாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மார்கழி மாதத்தில் எதை எதை செய்தாலும் அதற்கு நன்மையே கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வரை தேவர் தேவர்களுக்கு பகல் பொழுதாகும். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இரவு பொழுதாக அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்த நேரம்தான் தேவர்களுக்கு மார்கழி மாதமாகும். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதனால்தான் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டிற்குரிய மாதமாக திகழ்கிறது. மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் பரம்பொருள் மகாவிஷ்ணு கூறியது குறிப்பிடத்தக்கது. மார்கழி தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறார். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்துவிட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனிதர்களுக்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பது ஐதீகமாகும். மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்தில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனின் அவர் திருவடிகளை சரணடைந்து செயல்பட்டாலேயே மனிதனுக்கு இறைவன் முக்தி அளிப்பார். வேறென்ற நிகழ்வுகளையும் நடத்தாமல் பார்த்து கொண்டு இருப்பார் அந்த இறைவன் நமக்கு தீமை வராதபடி. அதன்படியே மார்கழியில் சுப நிகழ்ச்சிகளை மனிதர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஆனால் அதே நேரம் இறைவனிடம் மனம் வலிக்க வேண்ட வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்டாள் இந்த மாதத்தில் தான் முழுவதும் விரதம் இருந்தார்கள். பெருமாளை கணவனாக அடையும் வாய்ப்பையும் பெற்றார்கள். மார்கழியில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வாசல் செழிப்பது மனதுக்கு மட்டுமல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சியை தரும். சூரியனிடமிருந்து வருகின்ற ஓசோனின் தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால் அதிகாலையிலேயே வெளியே வருவதனால் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதனால்தான் அதிகாலை குளியலை முன்னோர்கள் இந்த மாதத்தில் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். மார்கழி மாதத்தில் சிவனுக்காக திருவாதிரை திருவிழா வருகிறது. சிவபெருமானின் பக்தைகள் நோன்பு நோன்பதற்காக தோழியை எழுப்பச் செல்லும் காட்சி திருவெண்பாவையிலும் இடம்பெற்றிருக்கின்றன. சிவனுடைய அடியார்களுக்கே கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பதே திருவெண்பாவையின் நோக்கமாக இருக்கிறது. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் நடைபெறும் வழிபாடுகள் முக்கியமானது பஜனை தொன்று தொற்று நடைபெறுகிறது. இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பு மிக்கது. இதில் மிருதங்கம், வயலின், ஹார்மோனியம், கஞ்சிரா, புல்லாங்குழல், மோர்சிங் போன்ற வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன. தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவருட்பா மற்றும் சமய பெரியவர்களின் கீர்த்தனைகளிலிருந்து பாடல்கள் தேர்ந்தெடுத்து அடியார்கள் பாடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வாசல் கோலம் போடுவது தொன்று தொற்று நடைபெற்று வரும் பழக்க வழக்கமாக இன்றளவும் கருதப்படுகிறது. முக்கியமாக பசுஞ்சாண உருண்டையில் பூசணி பூ செருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூவை உருண்டையாக வரட்டியாக தட்டி சேகரித்து பொங்கல் ஒன்று ஆற்றில் விடுவார்கள். மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையும் போது முதலில் ஆலகால விஷம் வந்ததும் சிவன் அதை உண்டதும் உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் மார்கழி மாதத்தில் தான் என சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.